நாளைக்கு மார்கழி கடைசி அமாவாசை. நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை, மன நிம்மதி, கர்மா வினைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக போகும். ஒன்றுமே இல்லை. நான் அந்த செய்ய போகிற பரி சொல்கிற பரிகாரம் வந்து காலையில் பதினோரு மணிக்கு முன்னதாக பண்ணிட வேணும். அரச மடி இருக்கிற பிள்ளையார் இல்லையா, வெறும் அரச மரம் இருந்தாலும் ஒன்றும் இல்லை. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா அலசி மையாக அரைச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் போட்டு அடித்து நல்லா தூள் மாதிரி எடுத்து அந்த தூளில் வந்து ஒரு துணியில் கட்டி எடுத்துகிட்டு போங்க. இருபத்தி ஏழு முறை இந்த அரச மரத்தை சுற்றி நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு இந்த கொண்டுட்டு போன பச்சரிசி ஏலக்காய் வெள்ளை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அரச மரத்தில் இருக்கிற எறும்புங்களுக்கு தூவி விடுங்க. உங்களோட கர்மா வினை குறைஞ்சிக்கிட்டே வரும். இது உண்மையான பதிவுங்க. நம்புகிறவங்க உண்மையாக நம்பி பண்ணுங்கள். கூடிய விரைவில் நல்ல.